அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 108 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 109வது பாடத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த இலக்கண பாடத்தை முழுமையாக கண்டு இதன் மூலம் அரபியை நாம் படிப்பதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முபத்ததா ஹபர் என்ப பொது தலைப்பின் கீழ் 6 பாடங்கள் நாம் கடந்த பாடங்களில் முடித்து விட்டோம். இன்று வாரங்கள் அது முடிந்து விட்டது. முபத்ததா ஹபரை பற்றிய முழு பாடத்தையும் நாம் முடித்து விட்டோம். இன்று நாம் புதிய பாடத்தை துவங்க உள்ளோம். இன் வமா வலா வலாத்த அல் முஷப்பஹாத்து பிலைச. லைசவை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட இன், இன்னும் மா, இன்னும் லா, இன்னும் லாத்த. லைசவை கொண்டு ஒப்பாக்கப்பட்டது என்றால் லைச என்றாலும் இல்லை என்றுதான் அர்த்தம். இன் என்றால் இங்க ஷர்த்தா ஷர்த்தியா நிபந்தனைக்கு வரக்கூடிய அந்த இன் அல்ல. இந்த இன் வந்து என்ன இன் என்றால் இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய இன். மா இதுவும் இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கும். லா இல்லை, லாத்த என்றாலும் இல்லை. அப்ப லைச போல இது எல்லாமே இல்லை கொண்டுதான் அர்த்தம் கொடுக்கும். அப்ப அது கொண்டு ஒப்பாக்கப்பட்டது என்றால் அமலில் லைசை செய்யக்கூடிய அமலி இவையெல்லாம் ஒப்பாக்கப்படும். லைச என்ன அமல் செய்யும்? இஸ்முக்கு ரஃபும் ஹபருக்கு நசபும் செய்யும். லைச இஸ்முக்கு ரஃபும் ஹபருக்கு நசபும் செய்யும். அதே அமல் இந்த இன் மா லா லாத்த இந்த நாலுமே இந்த லைச செய்யக்கூடிய அதே அமலை இந்த நாலுமே செய்யும். இஸ்முக்கு ரஃபும் ஹபருக்கு நசபும் செய்யும். ஆனால் இதற்கு சில நிபந்தனைகள் உள்ளன. லைசவை போன்ற அமல் செய்ய வேண்டும் என்றால் சில நிபந்தனைகள் உள்ளன. அந்த நிபந்தனைகள் இருந்தால்தான் இஸ்முக்கு ரஃபும் ஹபருக்கு நசபும் செய்யும். முதல் இதிலே பொதுவாக நாம் கவனிக்க வேண்டியது இன் மா இருக்கிறது அல்லவா, இதற்கு இந்த இரண்டுக்கு மட்டும் சில நிபந்தனைகள் இருக்கிறது. முதலில் இந்த இன் மாவுக்கு மட்டும் பார்த்து விடுவோம். இந்த இன் மா இது லைசாவுடைய அமல் செய்ய வேண்டும் என்றால் இஸ்முக்கு ரஃபும் ஹபருக்கு நசபும் செய்ய வேண்டும் என்றால் இஸ்மு முதலிலும் ஹபர் இறுதியிலும் வர வேண்டும். இந்த ஹபர் முந்தி வந்து இஸ்மு பிந்தி வந்தால் இந்த அமல் செய்யாது. இஸ்முக்கு ரஃபும் ஹபருக்கு நசபும் என்ற அந்த அமலை இந்த இன் செய்யாது. அதே போல்தான் மாவும், ரெண்டுத்துக்கும் ஒரே சட்டம் தான். இன்னுக்கும் மாக்கும் ஒரே சட்டம் தான் இது. அப்ப முதல் நிபந்தனை என்ன? இஸ்மு ஆரம்பத்தில் வர வேண்டும், முதலில் வர வேண்டும், ஹபர் பின்னால் தான் வர வேண்டும். அப்ப இதுதான் முதல் நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை என்னவென்றால் இல்லை என்ற அர்த்தம் இருக்க வேண்டும்.
இப்பொழுது இங்க இல்லா போட்டு விட்டால், இப்ப உதாரணமாக ஜெயித் நிற்பவனாக இல்லை, ஜெயிது நிற்பவனாக இல்லை, இது இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கிறது. ஜெயிது நிற்பவனாகவே தவிர இல்லை, இல்லான்னு வந்துருச்சுன்னா இன் ஜெய்துன் இல்லா காயிமுன் அப்படின்னு இல்லா போட்டுட்டோம்னா ஜெயிது நிற்பவனாகவே தவிர இல்லைன்னு வந்துடும். அப்ப அப்படி வச்சுட்டோம்னா ஜெயித் நிக்கிறான் தானே அர்த்தம். நிற்பவனாகவே தவிர இல்லை என்றால் நின்று கொண்டிருக்கிறான் அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப அவன் நின்று கொண்டிருக்கிறான்ற அர்த்தம் வந்துடும், இல்லைன்ற அர்த்தம் போயிரும். இப்ப இன்னும் வந்தாலும் இந்த இல்லா சேர்ந்துருச்சுன்னா அது என்ன ஆயிரும்? நஃபியோடைய அர்த்தத்தை தூக்கி விட்டுரும். சரியா? இப்ப உதாரணமா இனில் குசூரு ஷாஹி கத்தன். இப்ப இதுவே பாருங்க, குசூர்னா என்னது? கோட்டைகள். கோட்டைகள் உயரமானவையாக இல்லை, உயரமானவையாக இல்லை. இன் வந்து இல்லை தானே, இப்போ உயரமானவையாக இல்லை. இதே இங்க இல்லா போட்டுட்டீங்கன்னா இனில் குசூரு இல்லா ஷாஹி கத்தன் அப்படின்னு போட்டா கோட்டைகள் உயரமானவையாகவே தவிர இல்லை. அப்ப உயரமானவை தவிர இல்லை என்றால் உயரமாகத்தான் இருக்கிறதுன்னு அர்த்தம். சரியா? அப்ப இல்லை, நம்ம படிக்கும் போது என்ன படிச்சால் உயரமானதாகவே தவிர கோட்டைகள் இல்லை அப்படின்னு நம்ம அர்த்தம் வச்சாலும் அதோடைய கருத்து என்னதான்? உயரமாகத்தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம் தானே. அப்ப நஃபியோடைய அர்த்தம் போயிடும். அப்ப இல்லாவை கொண்டு நஃபியோடைய அர்த்தம் போகக்கூடாது. இப்ப இல்லா வரக்கூடாது. இந்த ரெண்டே ரெண்டு நிபந்தனை தான். முதல் நிபந்தனை இஸ்ம ஆரம்பத்தில் முதலில் வர வேண்டும், ஹபர் பின்னால் தான் வர வேண்டும். இரண்டாவது நிபந்தனை இல்லா வந்து விடக்கூடாது. இல்லா வந்தால் அந்த நஃபியோடைய அர்த்தம் போய்விடும், அதனால் இல்லா வரக்கூடாது. இந்த ரெண்டு நிபந்தனை இருந்தால்தான் லைச செய்யக்கூடிய அந்த இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் என்ற அமலை இது செய்யும். சரியா? அடுத்து பாருங்க, இன்னுக்கும் மாவுக்கும் ஒரே சட்டம்தான். இந்த ரெண்டு நிபந்தனை தான் மாவுக்கும். லாவுக்கும் அந்த ரெண்டு நிபந்தனையும் இருக்கிறது. ஆனால் மூன்றாவதாக ஒரு நிபந்தனையும் இதற்கு இருக்கிறது. மேற்கூறிய அந்த இரண்டு நிபந்தனை சேர்த்து மூன்றாவதாக ஒரு நிபந்தனையும் லாவுக்கு இருக்கிறது. லைசாவுடைய அமல் செய்ய வேண்டும் என்றால் மொத்தம் மூன்று நிபந்தனை இந்த லாவுக்கு வர வேண்டும். அப்ப மேல் சொன்ன அந்த ரெண்டு நிபந்தனை, ஆம், இஸ்மு ஆரம்பத்தில் வந்து ஹபர் பின்னால் தான் வர வேண்டும், இல்லா வந்துவிடக் கூடாது. இந்த ரெண்டு நிபந்தனை தாண்டி மூன்றாவது நிபந்தனையாக இரண்டும் நக்கீராவாகத்தான் இருக்க வேண்டும். ஒன்றும் மாரிஃபாவாக இருக்கவே கூடாது. லாவுக்கு பின்னால் வரக்கூடியது மாரிஃபாவாக இருக்கக்கூடாது. மாரிஃபாவாக இருந்தால் இந்த அமல் லைசாவுடைய அமல் செய்யாது. இப்ப லாவுக்கு பின்னால் வருவது எப்படிதான் வர வேண்டும்? இரண்டுமே இஸ்மும் நக்கீராவாக தான் வர வேண்டும், அதே போல் ஹபரும் நக்கீராவாக தான் வர வேண்டும். இங்கே ஜமான் என்பது நக்கீராவா, அதே போல் முசாலிமன் என்பதும் நக்கீராவா? இப்ப இரண்டுமே நக்கீராவாக வந்தால் மட்டும்தான் இது லைசாவுடைய அமலை அமல் செய்யும். அப்போ இதான் மூன்றாவது நிபந்தனை. மேல் சொன்ன ரெண்டு நிபந்தனைக்கு மேல மூன்றாவது தான் இந்த நிபந்தனை. ரெண்டுமே நக்கீராவா இருக்கு. சரியா? அப்ப லா அமல் செய்ய வேண்டும் என்றால், லைசாவுடைய அமல் செய்ய வேண்டும் என்றால் இந்த மூன்று நிபந்தனைகள் இருக்க வேண்டும். இறுதியாக லாத்த, லாத்தவுக்கு என்ன நிபந்தனை என்றால், இங்கே இஸ்மோ அல்லது ஹபரோ போக்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டுமே கொண்டு வந்திருக்க கூடாது. இப்ப லாத்தக்கு அப்புறமா பாருங்க, வக்த நதாமத்தின், வெறும் ஹபரை மட்டும்தான் கொண்டு வந்திருக்கிறோம், என்ன கொண்டு வரல? இஸ்ம இங்க கொண்டு வரல. அப்ப இஸ்மோ அல்லது ஹபரோ இரண்டில் ஒன்றை கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? போக்க வேண்டும். இதுதான். இப்ப பாருங்க, என்ன இப்ப உதாரணமா இதுக்கு மட்டும் அர்த்தம் வைக்கிறேன் பாருங்க. அல் வக்து, இந்த நேரமாகிறது வக்து நதாமத்தின், கை சேதம் அடையக்கூடிய நேரம், வருத்தப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது. இப்ப இந்த நேரமாகிறது வருத்தப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது. இப்ப லாத்தல் வக்து வக்த நதாமத்தின், இந்த வக்துன்றது முபத்ததா, வக்து நதாமத்தின்றது ஹபரு. இப்ப இதுல லாத்த நுழைந்தால் எப்படி வரணும்? லாத்தல் வக்து வக்த நதாமத்தின் தான் வரணும். லாத்தல் வக்து வக்த நதாமத்தின். அப்ப அந்த வக்தை தூக்கிட்டாங்களா? அந்த வக்து, அதாவது இந்த இஸ்மு முபத்ததா என்ன செஞ்சுட்டாங்க? தூக்கிட்டு இந்த வக்து நதாமத்தின் மட்டும் தானே வந்திருக்குது. சரியா? அப்ப ஒண்ணு தூக்கணும், நம்ம சொன்ன மாதிரி ஒண்ணு என்ன செய்யணும்? கண்டிப்பா போக்கிடணும், ரெண்டுமே கொண்டு வரக்கூடாது. லாத்த லைசவுடைய அமல் செய்ய வேண்டும் என்றால் இரண்டில் ஒன்றை கண்டிப்பாக போக்க வேண்டும். அப்போதுதான் என்ன செய்யும்? அமல் செய்யும். இதுதான் என்னது? இந்த லாத்தவுக்கான ஒரு நிபந்தனையாகும். சரியா? இப்ப இதுதான் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பாடம். ஓகேவா? இன்று இன் மா வலா வலாத்த இது நான்கிற்கும் லைசாவுடைய அமல் செய்ய வேண்டும் என்றால் இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் வர வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒன்று என்னது? இந்த நிபந்தனைகள் எல்லாம் உட்பட்டிருந்தால் அந்த அமல் செய்யும், இல்லை என்றால் செய்யாது. சரியா? வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் போவோமா? வாருங்கள், இன்னும் கொஞ்சம் தெளிவாக கூட பாடத்தில் பார்க்கும்போது நன்கு தெளிவாக புரிந்துவிடும். இன் வமா வலா வலாத்தல் முஷப்பஹாத்து பி லைச, லைசாவை கொண்டு ஒப்பாக்கப்பட்ட இன் இன்னும் மா இன்னும் லா இன்னும் லாத்த. வாருங்கள், அல் அம்சிலத்து, அல் உதாரணங்கள். அல் முதலாவது அல் குசூரு ஷாஹிகத்துன், அந்த கோட்டைகள் உயரமானவையாக இருக்கின்றன. முதலாவது இன்னில் குசூரு ஷாஹிகத்தன், அந்த கோட்டைகள் உயரமானவையாக இல்லை, உயரமானதாக இல்லை. அப்ப இங்க பாருங்க, இஸ்மு முன்னாடி வந்திருக்கு, ஹபர் பின்னாடி வந்திருக்குது, இல்லா வரல. அந்த ரெண்டு நிபந்தனையும் கவனிச்சிங்களா? ரெண்டு நிபந்தனையின்படியும் இது வந்திருக்கனால இது இஸ்முக்கு ரஃபாவும் செஞ்சிருக்கு, அதே போல ஹபருக்கு நசபும் செஞ்சிருக்கு. சரி, அதுக்கு அடையாளமா கொடுத்துருக்கோமா? வாருங்கள், இதே போல் தான் எல்லாம். இரண்டாவது அல் அன்ஹாரு ஃபாயிலத்துன், அந்த நதிகள் ஃபாயிலத்துன் நிரம்பி வழிகின்றன, வழியக்கூடியதாக இருக்கின்றன. ரெண்டு. இனில் அன்ஹாரு ஃபாயிலத்தன், அந்த நதிகள் வழியக்கூடியதாக இல்லை. மூன்றாவது அல் ஹுசூனு மனிஅத்துன், ஹுசூன் என்றால் குதிரைகள். அப்ப குதிரைகள் ஆகின்றது, குதிரைகள் ஆகிறது. மா.
ஹுசூன் என்றால் கோட்டைகள். அந்த கோட்டைகள் ஆகிறது மனிஅத்துன் வலுவானதாக இருக்கின்றது. 3. மல் ஹுசூனு மனிஅத்தன், அந்த கோட்டைகள் வலுவானதாக இல்லை. 4. அத்தஹாயிரு கசீரத்துன், இந்த சேமித்து வைத்த பொருட்கள் கசீரத்துன் அதிகமாக இருக்கின்றன. 4. மத்தஹாயிரு கசீரத்தன், அந்த சேமித்து வைத்த பொருட்கள் கசீரத்தன் அதிகமாக இல்லை. 5. அஸ்ஸமானு முசாலிமுன், அந்த காலமாகிறது அமைதியாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. 5. லா ஜமானுன் முசாலிமன், காலம் அமைதியாக இருக்கக்கூடியதாக இல்லை. 6. அஷ்ஷாரிஉ முஸ்தஹிமுன், பாதை, அந்த பாதை, அந்த தெரு முஸ்தஹிமுன் நெரிசலாக இருக்கிறது. 6. லா ஷாரிஉன் முஸ்தஹிமன், பாதை நெரிசலாக இல்லை. பாத்தீங்கன்னா இங்க ரெண்டுமே நக்கீராவை கொண்டு வந்திருக்காங்க. அலிஃப்லாம் ஆரிஃபா, இங்கே அலிஃப்லாம் வந்துச்சு. ஆனா லாவுக்கு என்ன வரக்கூடாது, லா வரும்போது அலிஃப்லாம் வரக்கூடாது. அதனாலதான் நக்கீராவை தான் கொண்டு வரணும்னு சொன்னோம்ல, அதனாலதான் ரெண்டுத்தையும் நக்கீராவை கொண்டு வந்திருக்காங்க. அப்பதானே என்ன செய்யும், லைஸோடைய அமல் செய்யும். அமலும் செஞ்சிருக்கா, இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் செஞ்சிருக்கா. வாங்க அடுத்து 7 பாருங்க. அல் வக்து வக்து நதாமத்தின், இந்த நேரம் கை சேதம் அடையும் நேரம், வருத்தப்படும் நேரமாக இருக்கிறது. 7. லாக்த வக்த நதாமத்தின், கை சேதம் அடையும் வருத்தப்படும் நேரமாக இல்லை. 8. அசாஅத்து சாஅத்து தௌபத்தின், இந்த நேரம் பாவ மன்னிப்பு தேடக்கூடிய நேரமாக இருக்கிறது, பாவ மன்னிப்பு கோரும் நேரமாக இருக்கிறது. 8. லா தசாஅத தௌபத்தின், பாவ மன்னிப்பு கோரும் நேரமாக இல்லை. இதுக்கெல்லாம் அர்த்தம் பார்த்தாச்சா? பாருங்கள் இப்பொழுது அல் பஹஸ் ஆய்வுக்குள்ள போமா பாருங்க. அல் அம்சிலத்து சமானியத்து, 8 உதாரணங்கள், மொத்தமா 8 உதாரணங்கள் பார்த்தோம்ல, அந்த 8 உதாரணங்கள் ஆகிறது தத்த அல்லஃபு இணைந்திருக்கிறது, குல்லுஹா அந்த 8 உதாரணங்களில் ஒவ்வொன்றும் இணைந்திருக்கிறது, மின் ஜுமலின் இஸ்மியத்தின் ஜும்லா இஸ்மியாக்களில் இருந்து ஒவ்வொன்றும் இணைந்திருக்கிறது. 8 உதாரணங்களும் என்னதான் ஜும்லா இஸ்மியாவிலிருந்து தானே இணைந்திருக்கிறது. முபத்ததா ஹபர், முபத்ததா ஹபர் எல்லாம் ஜும்லா இஸ்மியா தான், முபத்ததா ஹபரா தானே வந்துச்சு, எல்லாம் இஸ்மு தானே வந்துச்சு, ஃபேலே வரல. அப்ப பாருங்கள், தத்த அல்லஃபு குல்லு வாஹிதத்தி மின்ஹா, அந்த 8 உதாரணங்களிலிருந்து ஒவ்வொன்றும் இணைந்திருக்கிறது. மின் முபத்ததா இன் வ ஹபரி, முபத்ததா இன்னும் ஹபரில் இருந்து இணைந்திருக்கிறது. இப்ப 8 உதாரணங்களையும் முபத்ததா ஹபர் பார்த்தோம்ல. வல் அம்சிலத்துல் முகாபலத்து லஹா, அந்த 8 உதாரணங்களுக்கு நேர் எதிராக உள்ள உதாரணங்களாகிறது. ஹியல் அம்சிலத்துல் ஊலா நஃப்ஸஹா, அப்ப ஹியல் அம்சிலத்துல் ஊலா நஃப்சுஹா அதுதான் முதலாவது உதாரணங்களாக இருக்கிறது, முதலாவது உதாரணங்களாகவே இருக்கிறது. அப்ப அதுக்கு எதிராக இந்த 1க்கு 1, 2க்கு 2 நேர் எதிராக உள்ள உதாரணங்கள் இருக்கிறதுல 3க்கு 3, 4க்கு 4ன்னு. அப்ப நேர் எதிராக உள்ள உதாரணங்கள் எல்லாம் முதலாவது உதாரணங்களாகவே இருக்கின்றன. அதான் சொல்றாங்க முதலாவது உதாரணங்கள் அதான் ஹிய அவைகள் ஆகிறது, அதற்கு நேர் எதிராக உள்ள அந்த உதாரணங்கள் ஆகிறது ஹிய அதுவாகிறது அல் அம்சிலத்துல் ஊலா நஃப்சுஹா, அதே முதலாவது உதாரணங்களாகவே தான் இருக்கிறது. ரெண்டுமே வேற வேற இல்லை, ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா மஅ ஜியாததி இன் அவு மா அவு லா அவு லாத்த, இன் அதிகப்படுத்துவதுடன் அதிகமாகுவதுடன், அல்லது மா அதிகமாகுவதுடன், அல்லது லா அதிகமாகுவதுடன், அல்லது லாத்து அதிகமாகுவதுடன் அதே உதாரணம் முதல் உதாரணங்களாகவே இருக்கின்றன. இப்ப முதல் உதாரணம் இந்த முதல்ல வரக்கூடிய அதே உதாரணமா தான் இருக்கு. ஆனா இன் அதிகமாயிருக்கு, மா அதிகமாயிருக்கு, லா அதிகமாயிருக்கு, இல்லாட்டி லாத்து அதிகமாகுவதுடன் முதலாவது இருக்கக்கூடிய அதே உதாரணங்களாகவே இருக்கின்றன. சரியா? இதா பஹஸ்த நீ ஆய்வு செய்தால், அம்மா அஹ்தசத்துஹு ஹாதிஹில் ஹுரூஃபு மின் தகீரி இந்த துஹூலிஹா அலல் அம்சிலதி, நீ ஆய்வு செய்தால், அம்மா ஒன்றை பற்றி நீ ஆய்வு செய்தால், அஹ்தசத்துஹு ஹாதிஹில் ஹுரூஃபு இந்த ஹர்ஃபுகள் இன் மா வலா வலாத்த இருக்குல்ல, இந்த எதை உண்டாக்கியது, இந்த ஹர்ஃபுகள் இன் மா வலா வலாத்த இருக்குல்ல, இந்த ஹர்ஃபுகள் எதை உண்டாக்கியது என்பதை பற்றி நீ ஆய்வு செய்தால், மினத்தகீரி மாற்றத்திலிருந்து இந்த ஹர்ஃபுகள் இன் மா வலா வலாத்த என்ற இந்த ஹர்ஃபுகள் மாற்றத்திலிருந்து எதை உண்டாக்கியது என்ற ஒன்றை பற்றி நீ ஆய்வு செய்தால், இந்த துஹூலிஹா அலல் அம்சிலத்தி அந்த உதாரணங்களிலே, அந்த உதாரணங்களின் மீது இந்த ஹர்ஃபுகள் நுழையும் சமயத்தில் மாற்றத்தில் இருந்து இந்த ஹர்ஃபுகள் எதை உண்டாக்கியது அதை அந்த ஒன்றை பற்றி நீ ஆய்வு செய்தால், அப்ப என்ன மாற்றம் செஞ்சுச்சு இந்த உதாரணங்கள்ல அந்த ஹர்ஃபுகள் நுழையும் பொழுது என்ன மாற்றம் செஞ்சுச்சு, எந்த மாற்றத்தை உண்டாக்கியது என்று நாம் ஆய்வு செஞ்சோம்னா, நீ பார்த்திருப்பாய் அன்னஹா நிச்சயமாக அந்த ஹர்ஃபுகள் நஃபத் மஆனியல் ஜுமலி அந்த வாசகங்களின் கருத்துக்களை நஃபி செய்தது. நிச்சயமாக அந்த ஹர்ஃபுகள் அந்த வாக்கியங்களின் கருத்துக்களை அர்த்தங்களை நஃபி செய்தது, இல்லை என்று ஆக்கியது. அப்ப பாருங்க, நஃபி செய்துச்சுல. அப்ப அல் குசூரு ஷாஹிகத்துன் மாளிகைகள் உயர்ந்ததாக இருக்கின்றன. அப்ப இனில் குசூருன்னு போடும்போது அந்த மாளிகைகள் உயர்ந்ததாக இல்லை அப்படின்னு நஃபி செஞ்சோம். சரியா? நஃபி செய்தது. இதான் அந்த மாற்றம். அப்ப இந்த உதாரணங்கள்ல அந்த ஹர்ஃபுகள் நுழையும் போதுதான் என்ன செஞ்சுச்சு, அந்த ஜும்லாவை நஃபி செஞ்சுச்சு. இல்லை இல்லை இல்லை, மாக்கு இல்லை, லாக்கு இல்லை, லாத்தக்கு இல்லை. அப்ப அது நுழையும் பொழுது இந்த வாசகங்கள் எல்லாம் என்ன இருந்தது, முஸ்பத்தாக இருந்தது. அது எல்லாம் நஃபி செய்தது. இல்லை இல்லை என்று என்ன செய்தது, நஃபி செய்தது. சரியா? அதே போல வரஃபஅத்தில் முபத்ததஅ இன்னும் அந்த ஹர்ஃபுகள் ரஃபஅ செய்தது, அல் முபத்ததஅ முபத்ததாவிற்கு ரஃபஅ செய்தது, வனஸபத்தில் ஹபர ஹபருக்கு நஸப் செய்தது. அதே போல இங்க நம்ம படிக்கும் போது அல் குசூரு ஷாஹிகத்துன் ரெண்டுத்துக்கும் ரஃபா தான் வச்சு படிச்சோம். ஆனா இந்த ஹர்ஃபுகள் நுழைஞ்சோடனே இல்லைன்ற அர்த்தம் கொடுத்துச்சு. அதே போல இஸ்முக்கு ரஃபா செய்தது, ஹபருக்கு நசபு செய்தது. ஆனா இதுக்கு முன்னாடி எப்படி படிச்சோம், ரஃபா தானே படிச்சோம். இங்க நசப் வந்துச்சு. எல்லாமே அதே போல்தான். இங்க எல்லாமே என்ன செஞ்சுச்சு, இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும் செய்தது.
ஒய்சம்மல் அவ்வலு முதலாவது பெயர் சொல்லப்படும், இஸ்மஹா அந்த ஹர்ஃபுகளுடைய இஸ்ம் என்று பெயர் சொல்லப்படும். வஸ்ஸானி இன்னும் இரண்டாவது பெயர் சொல்லப்படும், ஹபரஹா அந்த ஹர்ஃபுகளுடைய ஹபர் என்று பெயர் சொல்லப்படும். இப்ப பாருங்க, இன் இருக்குல்ல, இதுல முதலாவது குசூரு, ரெண்டாவது ஷாஹிகத்தன். இப்ப முதலாவது இஸ்மு இன், ஷாஹிகத்தன்றது ஹபரு இன், இன்னுடைய இஸ்மு, ஷாஹிகத்தன்றது ஹபரு இன். இதே மானா அல் ஹுசுன்ன்றது இஸ்மு மா, மணி அத்தன்றது ஹபரு மா. சரியா? அப்ப மாவுடைய இஸ்மு ஹப என்னது, மாவுடைய ஹபர் என்று இதுக்கு என்ன செய்யப்படும், பெயர் சொல்லப்படும். சரியா? இர்ஜி இலல் அம்சிலத்தில் அர்பஅத்தில் ஊலா பஅத துஹூலி இன் வமா அலைஹா. முதல் நான்கு உதாரணங்களின் பக்கம் திரும்பு. பஅத துஹூலி இன் வமா அலைஹா, அந்த நான்கு உதாரணங்களின் மீது இன்னும் இன் இன் இன்னும் மா நுழைந்த பிறகு உள்ள நான்கு உதாரணங்கள், முதல் நான்கு உதாரணங்களின் பக்கம் திரும்பு. அப்படி திரும்பினா தஜி நீ பெற்றுக்கொள்வாய், அல் இஸ்ம இஸ்மை பெற்றுக்கொள்வாய், ஃபி குல்லி மின்ஹா அவைகளிலிருந்து முதல் நான்கு உதாரணங்களிலிருந்து ஒவ்வொன்றிலையும் இஸ்மை பெற்றுக்கொள்வாய். முத்தகத்தமன் அல் ஹபரி ஹபரை விட முற்படுத்தப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். வ அன்ன நஃபிய இன்னும் நிச்சயமாக நஃபியாகிறது, அல்லதி அஃபாதத்துஹுல் அதாத்து அந்த எழுத்து அதை பயன் தந்ததே அத்தகைய நஃபி ஆகிறது. அப்ப அந்த இன்னும் இல்லைன்னு தானே நஃபி தானே பலன் தந்துச்சு, மான்றது இல்லைன்னு அந்த அர்த்தம் தானே கொடுத்துச்சு. அந்த அதாத் என்று அந்த இன் மாவை தான் குறிக்கிறாங்க. அந்த எழுத்துக்கள் அந்த எழுத்து எதை பயன் தந்ததோ அத்தகைய நஃபி ஆகிறது. நிச்சயமாக அத்தகைய அந்த நஃபி ஆகிறது பாக்கின் மீதமாக இருக்கிறது. லம் யன்தகில் பி இல்லா இல்லாவை கொண்டு அது முறியவில்லை. அப்ப இல்லாவை கொண்டு முறியாமல் மீதமாகவே இருக்கின்றது. இப்ப இல்லாவை கொண்டு முறியாமல் மீதமாகவே இருக்கின்றது. அப்ப அந்த அதாத்து கொடுத்த அந்த பலன் நஃபி இல்லை என்ற அர்த்தம் மீதமாகவே இருக்கின்றது. அப்ப இல்லாவை கொண்டு முறியவில்லை. அப்ப ஒருவேளை இல்லா வந்துருச்சுன்னா அந்த இல்லை என்ற கருத்து போயிடும். இப்ப இனில் குசூரு இல்லா ஷாஹிகத்தன் படிச்சோம்னா அந்த மாளிகைகள் உயர்ந்தவையாக இல்லை, உயர்ந்தவையாகவே தவிர இல்லை, உயர்ந்துதான் இருக்குதுன்னு அர்த்தம். சரியா? உயர்ந்தவையாக தவிர இல்லைன்னு சொல்லிட்டா என்ன அர்த்தம் வந்துடும்? உயர்ந்ததா இருக்குதுன்னு அர்த்தம். சரியா? அப்ப இல்லைன்ற அந்த அர்த்தம் போய்விடும். இல்லா வந்துருச்சுன்னா அந்த அர்த்தம் போய்விடும். சரியா? அதான் சொல்றாங்க, இங்கெல்லாம் இல்லா வரல, அப்ப முறியவில்லை. இப்ப இல்லாவை கொண்டு முறியாமல் இருக்கின்றது, மீதமாக இருக்கின்றது. வஹாதானி இன்னும் இந்த இரண்டாகிறது. இந்த ரெண்டு ஹபரை விட முற்படுத்தப்பட்டதாக இருப்பது, இன்னும் நஃபியுடைய அர்த்தம் மீதமாக இருப்பது. இந்த இரண்டு நிபந்தனையாகிறது. லா புத்த மின்ஹுமா அவ்விரண்டும் அவசியமாகும். லா புத்தக்கு அப்புறமா மின் வந்தா ஜாயிதா, அதுக்கு அர்த்தம் வைக்க கூடாது. சரியா? அப்ப லா புத்த மின்ஹுமா அவ்விரண்டும் அந்த ரெண்டு நிபந்தனையும் அவசியமாகுமே, அத்தகைய ரெண்டு நிபந்தனையாக இருக்கிறது. அமலி இன் வமா அமல லைச, லைசவோட அமலை இன் இன்னும் மா அமல் செய்வதற்கு அவ்விரண்டும் அவசியமாகுமே, அத்தகைய இரண்டு நிபந்தனையாக இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டு நிபந்தனையும் லைசாவுடைய அமல் அமல் செய்யணும்னா அவசியமாகக்கூடிய ரெண்டு நிபந்தனையாக இருக்கிறது. தஅம்மலில் மிசாலைனில் ஹாமிஸ வசாதிஸ, ஐந்தாவது இன்னும் ஆறாவது உதாரணத்தை சிந்தி. பாத துஹூலி லா அலைஹிமா, அந்த ஐந்து ஆறாவது உதாரணத்தின் மீது, அந்த ரெண்டு உதாரணத்தின் மீது லா நுழைந்த பிறகு அந்த ரெண்டு உதாரணம் ஐந்தாவது ஆறாவது உதாரணத்தை சிந்தி. அப்படி சிந்தித்தால் தஜித் பிஹிமா, அந்த ரெண்டு உதாரணத்தை கொண்டு நீ பெற்றுக்கொள்வாய். அஷர்த்தைனி சாபிகைனி, முந்தைய இரண்டு நிபந்தனையும் பெற்றுக்கொள்வாய். தஜித் இன்னும் பெற்றுக்கொள்வாய். ஃபௌகதாலிக, இந்த ரெண்டு நிபந்தனைக்கு மேலே, இந்த ரெண்டு நிபந்தனை போ அதற்கும் மேலே நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப லாக்கு நம்ம சொன்னோம்ல, ரெண்டு நிபந்தனையும் இதுலயும் பெற்றுக்கொண்டோம். லாக்கு இருக்குல்ல, அஞ்சாவது ஆறாவதுன்னா எது சொல்றாங்க? அஞ்சாவது லா ஜமானுன் முசாலிமன், ஆறாவது லா ஷாரிஹன் முஸ்தஹிமன். இந்த ரெண்டு நிபந்தனை தான், இது ரெண்டு விஷயத்தையும் தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். மேல சொன்ன அந்த ரெண்டுமே என்னது? இஸ்மு முந்தி வரணும், ஹபர் பிந்தி வரணும், இந்த ஒரு நிபந்தனை. ரெண்டாவது இல்லா வரக்கூடாது, அந்த நிபந்தனை இதுல இருக்கு. அதையும் ஃபௌகதாலிக்கு அதற்கும் மேலே இப்ப என்ன செய்ய போறோம்? வேற ஒரு நிபந்தனை பார்க்க போறோம். சரியா? அப்ப அதான் சொல்றாங்க, ஃபௌகதாலிக்கு அதற்கும் மேலேயும் நீ பெற்றுக்கொள்வாய், அந்த ரெண்டு நிபந்தனைக்கு மேலே நீ பெற்றுக்கொள்வாய். அண்ணல் இஸ்மா வல் ஹபர, நிச்சயமாக இஸ்மும் என்னும் ஹபரும் ஃபி குல்லி மினல் மிசாலைனி, ரெண்டு உதாரணங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் இஸ்மும் என்னும் ஹபரும் ஆகிறது நிச்சயமாக நக்கிரதானி, நக்கிராவாக இருக்கின்றது என்பதையும் நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப ரெண்டுமே நக்கீராவாக இருக்கின்றது. ஜமானுன்றதும் நக்கீரா, முசாலிமன்றதும் நக்கீரா. அப்ப ரெண்டுமே நக்கீராவாக இருக்கிறது. இந்த ஒரு நிபந்தனையும் நீ பெற்றுக்கொள்வாய். சரியா? அதான் இங்க சொல்றாங்க. அடுத்து பாருங்க, கடைசியாக உந்தூர் பாததாலிக இலல் மிசாலைனி அகீரைனி, அதற்கு பிறகு பார், இலல் மிசாலைனி நகீரை, கடைசி ரெண்டு உதாரணங்களின் பக்கம் பார். பாததுஹூலி லாத்த அலிஹிமா, அந்த ரெண்டு உதாரணங்களின் மீது லாத்த நுழைந்த பிறகு கடைசி இரண்டு உதாரணங்களின் பக்கம் அதற்கு பிறகு பார். மேல சொன்ன அந்த எல்லா உதாரணத்தையும் பார்த்ததுக்கு பிறகு பாருன்னு அர்த்தம். அப்படி பார்த்தால் கடல் இஸ்ம ஹபர ஃபீ குல்லி மின்ஹுமா இஸ்மை ஜமானின், நீ பார்த்தால் தரா, நீ பார்த்திருப்பாய், இஸ்மை நும் ஹபரை நீ பார்க்கிறாய், ஃபி குல்லி மின்ஹுமா, அவ்விரண்டில் இருந்து ஒவ்வொன்றையும், அவ்விரண்டு உதாரணங்களில் இருந்து ஒவ்வொன்றிலையும் இஸ்மை இன்னும் ஹபரை நீ பார்க்கிறாய். இஸ்மை ஜமானின், ஜமான் காலத்தை குறிக்கக்கூடிய இஸ்மாக பார்க்கிறாய் அவ்விரண்டில் ஒவ்வொன்றையும். அப்ப இங்க பாருங்க, அப்ப வக்துன்றதும் காலத்தை குறிக்குது, வக்து நதாமத்தின்றதும் என்னக்கு காலத்தை குறிக்குது. அப்ப வக்து இங்க பாருங்க, அதே போல சாஅத்துன்றது காலத்தை குறிக்குது. சாஅத்து தௌபத்தின் நம்ம சொன்னோம் நேரம் தானே அர்த்தம் வச்சோம். அசாஅத்துனால நேரம் தான், வக்துனால நேரம் தான், வக்துன்றது நேரம் தான். அப்ப இங்கேயும் வக்துனா நேரம், சாஅத்துன்றது நேரம். அப்ப எல்லாம் காலத்தை குறிக்கக்கூடியதாக நீ பார்க்கிறாய். சரியா? அப்ப இஸ்மு ஹபர் எல்லாமே காலத்தை குறிக்கக்கூடியதாக பார்க்கிறாய். வ அன்ன அஹதஹுமா மஹ்தூஃபுன், இன்னும் நிச்சயமாக அவ்விரண்டில் ஒன்று போக்கப்பட்டதாக இருக்கிறது என்பதை நீ பார்க்கிறாய். அப்ப ரெண்டுமே, அப்ப லாத்தவுக்கு ரெண்டுமே வரல. அல் வக்து வக்து நம்ம நதாமத்தின், இது இஸ்மே இது ஹபர். ஆனா இங்க லாத்தல் வக்து வக்த நதாமத்தின் ரெண்டுமே கொண்டு வரல, ஒன்ன போக்கிட்டோம். இஸ்மை என்ன செஞ்சிட்டோம்? போக்கிட்டோம், ஒன்னை மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம்.
சரியா? இப்ப லாத்தவுக்கு ரெண்டு நிபந்தனை. ஒண்ணு வந்து வக்த நதாமத்தின் ஒண்ணு போக்கிடணும், இஸ்ம இல்லாட்டி ஹபர் என்ன செஞ்சிடணும், ஒன்னை போக்கிடணும். ஒன்னொன்னு வந்து காலத்தை குறிக்கக்கூடியதாக தான் இருக்க வேண்டும். காலத்தை குறிக்கக்கூடியதாக இருந்தால்தான் லாத்தவை பயன்படுத்த வேண்டும். சாதாரணமாக இந்த ஷாரியுன் இது காலத்தை குறிக்கல, பாதை என்ன அர்த்தம், சேமித்து வைத்த பொருட்கள், இதுக்கெல்லாம் லாத்தை யூஸ் பண்ணக்கூடாது. சரியா? இதுக்கெல்லாம் லாத்தை யூஸ் பண்ணக்கூடாது. காலத்தை குறிக்கக்கூடியதாக இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யணும், லாத்தவை பயன்படுத்த வேண்டும். சரியா? இப்ப இதான் இந்த ஒரு நிபந்தனை இதுக்கு இருக்கு. அப்ப காலத்தை குறிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே போல அவ்விரண்டில் ஒன்று போக்கப்பட்டதாக நீ பார்த்திருப்பாய். வஹாதானி இன்னும் இந்த ரெண்டாகிறது. எந்த ரெண்டு? அதாவது ரெண்டுமே காலத்தை குறிக்கக்கூடிய இஸ்மாக இருக்க வேண்டும். அதே போல அவ்விரண்டில் ஒன்று போக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு நிபந்தனை இருக்குல்ல, இந்த இரண்டாகிறது ஷர்தானி ரெண்டு நிபந்தனையாக இருக்கும். ஃபி அமல் இல்லாத ஹாதல் அமல, லாத்த இந்த அமலை அமல் செய்வதிலே ரெண்டு நிபந்தனையாக இருக்கிறது. இப்ப லாத்த இந்த அமலை அமல் செய்வதிலே ரெண்டு நிபந்தனை. எந்த அமலை? என்னது? ஹபருக்கு நசபு செய்யணும்ல, இஸ்முக்கு ரஃபும் ஹபருக்கு நசபு செய்யணும்னா இந்த நிபந்தனை ஒரு காலத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கணும். ரெண்டுமே, ரெண்டு இஸ்முமே, இஸ்மு ஹபர் ரெண்டுமே என்னவா இருக்கணும், காலத்தை குறிக்கக்கூடியதா இருக்கணும். அந்த இஸ்மு ஹபர்ல ஒண்ணு போக்கப்பட்டதா இருக்கணும். இந்த ரெண்டு நிபந்தனையும் தான் லாத்த இந்த அமலை அமல் செய்வதிலே உள்ள ரெண்டு நிபந்தனை. கண்டிப்பாக அப்பதான் அமல் செய்யும். சரியா? அல் காயிதா சட்டம் பாருங்கள், பஹஸ் முடிந்து விட்டது. இப்ப காயிதாவை இப்பொழுது நாம் பார்ப்போம். சரியா? இப்ப 61. இப்ப பாருங்க, 61வது காயிதாவை இப்ப நாம் பார்க்க இருக்கிறோம். பஹஸ் முடிஞ்சிருச்சுல்ல? இப்போ வாருங்கள், காயிதாவை இப்பொழுது பார்ப்போம். தஅமலு இன் வமா வலா வலாத அந்நாஃபியாத்து அமல லைஸ. இன் இன்னும் மா இன்னும் லா வலாத்த நாஃபியாத்து நஃபியுடைய எல்லாம் நஃபி செய்யக்கூடிய நஃபி செய்யக்கூடியவைகளான இன் இன்னும் மா இன்னும் லா இன்னும் லாத்த அமல் செய்யும் அமல லைச, லைசவுடைய அமலை அமல் செய்யும். ஃபதர்ஃபஉல் இஸ்ம, எனவே இஸ்முக்கு ரஃப செய்யும். வதன்சிபுல் ஹபர, ஹபருக்கு நசபு செய்யும். வலாக்கின்னஹா என்றாலும் இவைகள் லா தஅமலு ஹாதல் அமல, இந்த இன்மா வலா வலாத்த இருக்குல்ல, இவைகள் இந்த அமலை அமல் செய்யாது. இல்லா பிசுரூத்தின், இந்த நிபந்தனைகளை கொண்டே தவிர அமல் செய்யாது. அம்சா ஃபயுஸ்தரத்து ஃபி அமலி இன் வமா இன்னும். அப்ப மேல சொன்ன இந்த நாலுமே லைசாவுடைய அமல் செய்யணும்னா சில நிபந்தனைகளை கொண்டே தவிர அமல் செய்யாது. அந்த சில நிபந்தனைகளை தான் இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஸோ யுஸ்தரத்து ஃபி அமலி இன் வமா, இன் இன்னும் மா அமல் செய்வதிலே நிபந்தனையிடப்படும். ஐய தகத்தம இஸ்முஹுமா அல் ஹபரி, அவ்விரண்டுடைய இஸ்மு இன் வமாவுடைய இஸ்மு ஹபரை விட முந்துவது நிபந்தனையிடப்படும். அல்லா எந்தகில நஃபீஹுமா பி இல்லா, அந்த இன்மா உடைய நஃபி முறிந்து விடக்கூடாது. பி இல்லா, இல்லாவை கொண்டு முறியாமல் இருப்பது. இந்த அன் இருக்குல்ல, அன்னு அன் பிளஸ் லா, அதான் அல்லான்னு போட்டிருக்காங்க, முறியாமல் இருப்பது. சரியா? அவ்விரண்டு இன்மாவுடைய நஃபி இல்லாவை கொண்டு முறியாமல் இருப்பது நிபந்தனையிடப்படும். அப்ப ரெண்டு நிபந்தனை, அவ்விரண்டுடைய இஸ்ம ஹபரை விட முந்துவதும் அதே போல நான் இல்லாவை கொண்டு அவ்விரண்டுடைய நஃபி முறியாமல் இருப்பதும் என்னது நிபந்தனையிடப்படும். வயுஷ்தரத்து ஃபி அமலிலா, இன்னும் லா அமல் செய்வதிலே நிபந்தனை இடப்படும். பானா ரெண்டாவது, அம்சா முதலாவது, இப்ப பா என்ன செய்யும் ரெண்டாவது பார்த்துட்டு இருக்கோம். லா அமல் செய்வதிலே நிபந்தனை இடப்படும். ஃபௌக ஷர்த்தைனின் முத்தகத்திமைனி, முந்தைய ரெண்டு நிபந்தனைக்கு மேலே, மேல சொன்ன ரெண்டு நிபந்தனை என்னென்ன? இஸ்மையோட ஹபர், ஹபரை விட இஸ்ம முந்திருக்கணும், இல்லாவை கொண்டு அதோடைய நஃபி இல்லை என்ற அர்த்தம் முறியாமல் இருக்கணும். அந்த நிபந்தனை, இந்த முந்தைய ரெண்டு நிபந்தனைக்கு மேலே அவள் லாவுடைய அமலிலே அமல் செய்வதிலே என்ன செய்ய நிபந்தனை இடப்படும். ஐயகூன மஅமூலாஹா நக்கிரத்தைனி, அந்த லாவுடைய இரண்டு மஅமூலும் நக்கீராவாக இருப்பது. இப்ப மாமூல்னா எதை குறிக்கிறாங்கன்னா அந்த ரெண்டு இஸ்மையும் ஹபரையும் தான் குறிக்கிறாங்க. அந்த ரெண்டு மாமூல், ஏன்னா ஆமில் இப்ப ஜார் மஜ்ரூர் சொல்லும் போது இப்ப பில்லாஹின்னு சொன்னா பி ஜாரு, அல்லாஹின்றது மஜ்ரூர். இப்ப பி வந்து ஆமில், அல்லாஹின்றது மாமூல். அதே போல லா ஆமில், அதுக்கு பின்னாடி கூட இஸ்மும் ஹபரும் மாமூல். சரியா? அதான் சொல்றாங்க அந்த லாவுடைய இரண்டு மாமூல், அதாவது இஸ்மு ஹபரை தான் இங்க குறிக்கிறாங்க. இந்த ராவுடைய ரெண்டு மாமூலும் நக்கீரத்தைனி, நக்கீராவாக ஆகுவது முந்தைய ரெண்டு நிபந்தனைக்கு மேலே லாவுடைய அமல் செய்வதிலே நிபந்தனை இடப்படும். அப்ப மூன்று நிபந்தனை, முந்தைய ரெண்டு நிபந்தனைக்கு அப்பால் இந்த மூன்றாவது நிபந்தனை என்னது? அதனுடைய ரெண்டு மாமூலும் நக்கீராவாக இருப்பது என்ற இந்த மூன்றாவது நிபந்தனையும் லாவுடைய அமலிலே நிபந்தனை இடப்படும். இப்போ மூன்று நிபந்தனை லாவுக்கு வர வேண்டும். இப்ப ஜீம் பாருங்க, உயிஷ்தரத்து ஃபி அமலி லாத்த, லாத்த அமல் செய்வதிலே நிபந்தனையிடப்படும். ஐ யகூன இஸ்முஹா வ ஹபருஹா, அந்த லாத்தாவுடைய இஸ்மும் இன்னும் லாத்தாவுடைய ஹபரும் ஆகுவது இஸ்மை ஜமானின் வ ஐ யுஹ்தஃப அஹதுஹுமா, காலத்தை குறிக்கக்கூடிய இரண்டு இஸ்மாக, அதோடைய இஸ்மும் அந்த லாத்தோடைய இஸ்மும் சரி, அதோட லாத்தோடைய ஹபரும் சரி, காலத்தை குறிக்கக்கூடிய அந்த காலத்தை குறிக்கக்கூடிய ரெண்டு இஸ்மாக ஆகுவது நிபந்தனை இடப்படும். அப்ப இதான் முதல் நிபந்தனை. என்னது? காலத்தை குறிக்கக்கூடிய ரெண்டு இஸ்மா இருக்கணும். ரெண்டுமே காலத்தை குறிச்சா மட்டும்தான் லாத்தை என்ன செய்யும், லைசாவுடைய அமல் செய்யும். அதே போல ரெண்டாவது நிபந்தனை என்ன? அஹதுஹுமா, அவ்விரண்டில் ஒன்று இஸ்மு ஹபர், அந்த இஸ்மு ஹபர் அந்த ரெண்டில் ஒன்று போக்கப்படுவது நிபந்தனை இடப்படும். அப்ப ரெண்டு நிபந்தனை மேல பஹசுல கூட பார்த்தோம்ல, ரெண்டுமே காலத்தை குறிக்கக்கூடிய இஸ்மாக ஒரு பெயரா பெயர் சொல்லாக இருக்க வேண்டும். அதே போல அவ்விரண்டில் ஒன்று போக்கப்படுவது நிபந்தனை இடப்படும். ரெண்டுமே கொண்டு வரக்கூடாது, இஸ்மையும் அல்லது ஹபரையும் போக்கப்படுவது நிபந்தனை இடப்படும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ் நம்ம காயிதாவை பார்த்து விட்டோம். தொடர்ந்து இதோடைய தம்ரீனை வாருங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.